Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் சூப்பரான காளான் குழம்பு செஞ்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். பாருங்கள், அடுப்பு ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுருக்கிறேன். இதில் மூணு ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சோடனே கால் ஸ்பூனு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்குது. கடுகு நல்லா வெடிச்சது பிறகு ஒரு அரை ஸ்பூனு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சீக்கிரம் கரைஞ்சிரும், அதனால் கடுகு வெடிச்சது பிறகு சோம்பை சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்குன ரெண்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம சோம்பு சேர்த்து தாளிக்கும் போது வாசனை நல்லாயிருக்கும். அந்த காளான் குழம்பும் ரொம்ப நல்லாயிருக்கும், கறி குழம்பாட்டம் நல்லாயிருக்கும். நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். ஆனால் சோம்பு கறியை விடாமல் நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே அரைக்கிறத வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு வந்து பாருங்கள், நான் ஒரு ஸ்பூனு பொட்டுக்கடலை சேர்த்துருக்குறேன். கூடவே ஒரு ஸ்பூனு சோம்பு. இந்த பொட்டுக்கடலை சேர்க்கும் போது குழம்பு கொஞ்சம் ரொம்ப திக்காக இருக்கும். ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு கம்மியாயிரும். அப்புறம் சின்ன துண்டு இஞ்சி. நான் ரெண்டு பாக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் இஞ்சி சேர்த்துருக்குறேன். ஒரு பத்து பல் பூண்டு, சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், சின்னதாக கடல் பாசி, மூணு கிராம்பு, பாதி இந்த ஸ்டார் அனீஸு, கூடவே கால் கப்பு தேங்காய், கால் மூடி தேங்காய் வந்து துருவியோ இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா இது மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்க கொஞ்சமாக நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இது தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நீங்கள் இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து இப்போ இதுலேயே தேங்காய் கூடவே அரைச்சிட்டேன். அது சீக்கிரமே செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், அரை ஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இல்லாட்டியும் மல்லித்தூளும் கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மசாலா கரிஞ்சக்கூடாது, அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். ரொம்ப வதங்கணுங்கிறது கிடையாது, ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் ரெண்டு பாக்கெட் மஷ்ரூம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். உங்களுக்கே தெரியும் சீக்கிரமே மஷ்ரூம் வெந்துடும். கொஞ்சம் தண்ணி விடும், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்கள் தண்ணியெல்லாம் வச்சுக்கணும். லேசாக நம்ம வதக்கிக்கலாம், ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து காரக்குழம்பு, கறி குழம்பு, சாம்பார்லேருந்து எல்லாத்துக்கும் ஒரே மசாலா தான். ரொம்ப நல்லாயிருக்கும் அது எல்லாத்துக்குமே. ஏன்னா எல்லா பொருளுமே சேர்த்து அதில் அரைச்சிருவோம். அதனால ரேஷியோ மட்டும் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இல்லாட்டி மல்லித்தூள் கொஞ்சம் வேணால் நீங்கள் கரம் மசாலா தூளோ இல்லை சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா வேணால் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஒரு பெரட்டி வதக்கி விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். ரொம்ப திக்காக இருக்கிறதுனால இன்னும் கூட ஒரு அரை டம்ளர் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. ரொம்ப கெட்டியாக கிரேவி மாதிரி செஞ்சோன்னா நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்கும் சேர்த்துக்கலாம். சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே இது சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. ஒரு பத்து நிமிஷம் மசாலா அப்புறம் மஷ்ரூம் எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கணும். நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம பட்டை, கிராம்பு, இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து ஒரு கொதி வரணும். அந்த இஞ்சி பூண்டு பட்டை கிராம்போட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு பிறகு நம்ம கடைசியாக சேர்க்கும் போது நல்லாயிருக்கும், குழம்பு நல்லாயிருக்கும். ஆனால் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் பார்த்து பத்தாட்டியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கொதி வரட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதித்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அதனால் கருவேப்பிலை மல்லித்தழை போட்டுங்க. என்கிட்ட மல்லித்தழை இல்லை, அதனால நான் சேர்க்கல. பாருங்கள், சூப்பராக எவ்வளோ நல்ல திக்கான காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், சுட சுட சூப்பரான காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Okay, bye, thank you.